நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. ஊழ்வினை தோஷங்கள் நீங்குவதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். எப்பவுமே ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது மேடம் நாங்கள் என்ன செஞ்சா எங்களுடைய முன்னோர்கள் சாபம், ஊழ்வினை தோஷங்கள், கர்ம வழிபாடுகள் இதெல்லாம் என்ன செஞ்சா விலகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறா. இப்போ அதனுடைய ஒவ்வொரு முறையும் நாம வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னோர்களை பற்றி ரொம்ப விளக்கமாக தான் வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தின் நான்கு நாட்கள், வருடத்தின் நாற்பத்தி எட்டு நாட்கள், இதை யாரெல்லாம் முறையா செய்யறாளோ அவ வம்சாவளியில மீண்டும் இந்த மாதிரி நாம யோகத்துல குழந்தைகள் பிறக்க மாட்டா. நாம செய்த தீய வினைகள் விலகி நற்பலன்களை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அடைஞ்சிட்டு இருக்கலாம். எப்பவுமே முன்னோர்கள் ஆசீர்வாதமும் குலதெய்வ அருளும் இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவோம். அப்போ இந்த மாதத்தின் நான்கு நாட்கள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தின் தமிழ் மாதத்தின் முதல் நாள் வியதிபாத நாம யோகம், அமாவாசை, வைத்ருதி நாம யோகம், இந்த நான்கு நாட்கள் வருடத்தின் நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த முறையா யாரெல்லாம் செய்யறாளோ அவ வம்சாவளி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இந்த மாதிரி கர்மா யாருடைய வம்சாவளியில் நடக்காது. இந்த ஊழ்வினை தோஷங்களை நம்ம யாரெல்லாம் முறையா நீக்கிறோமோ அவ வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கும். அப்ப இந்த மாதத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேடம் எங்களுக்கு இந்த வியதிபாத நாமயோகம் எப்போ வருதுன்னு தெரியலையே மேடம், நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க எங்களுக்கு தெரியலையா மேடம், எப்போ வைத்திருதி நாமயோகம் வருதுன்னு தெரியலையா மேடம் அப்படின்னு நிறைய கால் பண்ணி கேட்கிறா. நாமளும் வந்து பாத்தீங்கன்னா மாதம் தோறும் எப்போ வருது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நிகழும் விசுவாவசு வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது அன்று வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல ஏகாதசி திதியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு உண்டான திதி தர்ப்பணம், தில தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் யாரெல்லாம் கொடுக்குறாளோ அவ வம்சாவளி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அடைய போறது. இதை மறக்காம இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செய்யாம இருந்தேன்னா இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி கும்பத்தில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை பயன்படுத்தி நீங்க செஞ்சேன்னா மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான நன்மை நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மூன்றாம் தேதி வியத்திபாத நாம யோகம். அன்னைக்கு வியத்திபாத நாம யோகத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இயலாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் ஆடை தானம், அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா போர்வை வாங்கி கொடுக்கலாம், கம்பளி வாங்கி கொடுக்கலாம், செப்பல் வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ஒரு டவல் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றச்சு ஒரு வாட்டர் பாட்டிலோடு கொடுக்கணும்.
நிறைய பேர் மேடம் நாங்கள் மாதம் மாதம் செய்கிறோம் மேடம், உங்ககிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கல, ஆனால் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது மேடம் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறா. மகிழ்ச்சியான சம்பவங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை மேடம்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறா. அதே மாதிரி மாசி மாதம் ஐந்தாம் தேதி அமாவாசை, அந்த நாட்கள்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்கிறா. எப்படி உங்களுக்கு தெரியுமோ அது மாதிரி நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். ஆறுள்ள கோயில்களில் போயிட்டு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய ஊழ்வினை தோஷங்கள் விலகணும் அப்படின்னா இந்த தேதியை நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வைத்திருத்தி நாமயோகம். அந்த வைத்திருத்தி நாமயோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகி குரு பகவானா வருவார், அவயோகி சூரிய பகவானா வருவார். அதனாலதான் அது ஊழ்வினை தோஷம். நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன். வைத்திருத்தி நாமயோகத்துல பிறக்கிறவா மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கா. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வம்சாவளியில் அந்த பித்ரு தோஷம் ஊழ்வினை தோஷம் அப்படிங்கிறது நோய்கள் மூலியமா அவளை வாட்டி வதைக்கிறது. அப்போ அதையும் நம்ம வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வியதிபாத நாமயோகம் வர்றது, மாசி இருபத்தி எட்டாம் தேதியும் வியதிபாதம் வர்றது. அன்னைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம மேற் சொன்ன விஷயங்களை நீங்க முறையா செஞ்சு பாருங்க. மாதத்தின் நாலு நாட்கள், வருடத்தின் நாற்பத்தி எட்டு நாட்கள் யாரெல்லாம் முறையா இந்த விஷயங்களை செய்யறாளோ அவ வம்சாவளியில இனி ஒரு குழந்தை வந்து பார்த்தேன்னா எதிபாத நாம யோகத்திலேயோ வைத்திருதி நாம யோகத்திலேயோ பிறக்காது. நல்ல நித்திய நாம யோகங்கள்ல பிறக்கும். வம்சாவளியும் ரொம்ப சிறப்பா இருந்துட்டு இருக்கும். மேடம் நாங்க நன்னா தான் இருக்கோம், ஆனா நாங்க இந்த நித்திய நாம யோகங்கள்ல பிறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கிறா. அப்ப இந்த தோஷங்கள் நமக்கு வரப்படாது அப்படின்னா இந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு இருந்தா ரொம்ப மிகப்பெரிய ராஜயோகம் நம்ம கிடைச்சிட்டு இருக்கோம். இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம். இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப விளக்கமா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பெல்லைக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.